வணக்கம் ஏன்புனே இருக்கலே நான் உங்கள் சிதம்பரம் யுவராஜா பேசுகிறேன் எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா இதுவரைக்கும் நல்லா இல்ல அப்படின்னா கூட இனிமேல் நீங்க நல்லா இருக்கணும் அட்டகாசமா ஆனந்தமா அற்புதமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேன் தேதி வருடம் சனி பகவான் மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார் அவர் கிட்டத்தட்ட இரண்டரை ஆண்டுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் வருடம் ஜூன் மாதம் மூன்றாம் தேதி வரை அந்த இடத்திலே இருப்பாரு எப்பவுமே பன்னிரண்டு ராசிக்காரர்கள் ஐந்து ராசிக்காரர்கள் சனி பகவானை பார்த்து பயப்பட வேண்டிய சூழ்நிலை இருப்பாங்க மற்ற ஏழு ராசிக்காரர்கள்

வீண் போகாது அப்படின்னு சொல்லலாம் இது வரைக்கும் லாக் ஆகி இருந்த வர வேண்டிய பணம் நின்று இருந்த தடைப்பட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே சரியாகி பணப்புழக்கம் அதிகரிக்கும் சனி பகவான் ஒருத்தவங்களை தூக்கி வளர வைக்கவும் செய்வாரு அதே நேரம் தூக்கி மிதிக்கவும் செய்வாரு கடந்த ஒரு மாதமா நிறைய பேர் போன் பண்ணி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடக்கிற சனி பயிற்சி மீனத்துக்கு ரொம்ப கஷ்டம்னு நிறைய பேர் வீடியோ போட்டு இருக்காங்க பாவ கிரகங்க ராகு பகவானோ சனி பகவான மீன ராசிலேயே இருக்கிறது ஏகப்பட்ட கஷ்டமாமே அப்படின்னு கேக்குறாங்க இப்போ நான் கூட கஷ்டமா தானே இருக்கும் வந்துடும் எச்சரிச்சாலும் சரி இல்ல டேஞ்சர் தாங்க அப்படின்னு வீடியோல போடுறேன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய பேர் என்ன பார்க்க வருவீங்க கான்டாக்ட் பண்ணுவீங்க போன் பண்ணுவீங்க நானும் நல்லா சம்பாதிக்கலாம் ஆனா சிச்சுவேஷன் அப்படி கிடையாதுங்க வெறும் நாற்பது நாளுக்கு மட்டும்தான் சனி பகவான ராகு பகவான் ஒன்னா சேர்ந்து இருப்பாங்க அதுக்கப்புறம் ராகு கேது பயிற்சியில ராகு பகவான் உங்களுடைய ராசில இருந்து விலகி வந்துருவாரு அந்த குறிப்பிட்ட காலகட்டத்துல நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நாள் நெருக்கத்துல நான் உங்களுக்கு சொல்லி தரேன் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்பதான் நாங்க அப்லோட் பண்ற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும் உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் சொல்ல போனாக்கா இந்த மீன ராசிக்காரர்கள் எல்லாம் ரொம்ப பயத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும் நீங்களும் பயப்படுற அளவுக்கு ஏழரை சனி பகவான் அந்த அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்க போறதே கிடையாதுங்க ரொம்ப பயமா இருந்தா என்கிட்ட பேசுங்க நான் சொல்றேன் கவலையப்படாதீங்க மெயினா நான் போகஸ் பண்றது எந்த ராசி கஷ்டத்துல இருக்கிறாங்களோ அந்த கஷ்டத்துல இருந்து அவங்க வெளியில வரத்துக்காக என்னெல்லாம் செய்யணுமோ அதை பத்தின வீடியோக்களை தான் நான் ரெடி பண்ணுவேன் அது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க கட்டாயமா உங்களுக்கு வர போற பிரச்சனைகள் எதா இருந்தாலுமே சரி அடிச்சு தூக்கிடலாம் இந்த காலகட்டத்துல உங்களுடைய கடந்த கால கர்ம வினை பயன்களுக்கு ஏற்ப நீங்கள் பலன்களை அனுபவிக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம் பொதுவா நம்ம பாத்தீங்க அப்படின்னாக்கா தெரிஞ்சோ தெரியாமலேயோ சின்ன சின்ன கெடுதலைகளை பண்ணிருக்கலாம் அதனுடைய அடிப்படையில நமது அக்கவுண்ட்ல இருக்கிற அந்த கர்மாவை கிளியர் பண்றதுக்காக தான் சனி பகவான் இந்த ஏழரை ஆண்டுகள் ஒவ்வொரு ராசியையுமே பிடிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் அதனால முடிஞ்ச வரைக்கும் இப்பத்துல இருந்து சின்ன சின்ன புண்ணியங்களை செஞ்சுக்கோங்க உங்களால முடிஞ்ச அன்னதானத்தை பண்ணுங்க அன்னதானம் பெரிய அளவுல மாசா

பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அசுர வளர்ச்சி அப்படின்னு சொல்ல பணம் ரீதியான உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல பலன் கிடைக்கும் திடீர் பணமழையால திக்கு முக்காட போறீங்க அது வேலையா இருக்கட்டும் தொழிலா இருக்கட்டும் வருமானமா இருக்கட்டும் பொருளாதார முன்னேற்றமா இருக்கட்டும் புதுசா பிசினஸ் ஆரம்பிக்கிறதா இருக்கட்டும் ஏற்கனவே பண்ணிட்டு இருக்க பிசினஸ் விரிவுபடுத்துறதா இருக்கட்டும் வண்டி வாகனங்கள் வாங்குறதா இருக்கட்டும் வீடு கட்டுறதா இருக்கட்டும் ஏற்கனவே கட்ட ஆரம்பித்து பாதியில விடப்பட்ட வீட்டை கட்டி முடிக்கிறதா இருக்கட்டும் நிலம் வாங்குறதா இருக்கட்டும் வீடு கட்டுறதுக்கு இடம் வாங்குறதா இருக்கட்டும் விவசாயம் செய்யும் வயல்கள் வாங்குறதா இருக்கட்டும் இது வேண்டினாலும் கிடைக்காத வரங்க இந்த சனி பயிற்சி இந்த எட்நூறு நாட்கள் இந்த இரண்டரை வருடங்களை நீங்க கரெக்டா யூஸ் பண்ணீங்க அப்படின்னாக்க கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அடுத்த கட்டத்துக்கு போறதுக்காக சனி பகவானும் சரி அவர் போகும் இடமான குரு பகவானும் சரி உங்களுக்கு நல்ல விஷயங்கள் ஏகப்பட்டதை கொடுக்க போறாங்க ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க போன் பண்ணுங்க நேரா வந்து பாருங்க கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் அனைத்து கஷ்டங்களையும் துக்கங்களையும் போராட்டங்களையும் எதிரிகளையும் அடித்து தோய்த்து துவம்ச வருஷம் செஞ்சு பட்டைய இது என்னுடைய ஏரியா நான் ஜெயிக்க பிறந்தவன் நான் செய்யற வேலையில நான் தான் கிங் அப்படின்னு சொல்ற அளவுக்கு உங்களுடைய செய்கை ஏராளமா இருக்கும் உங்களுடைய கடின உழைப்பை மெச்சி சனி ஏகப்பட்ட லாபங்களா உங்களுக்கு புடிச்சு இழுத்து கொடுப்பார் அதுல எந்த மாற்றமும் இல்ல இவங்க பயங்கர கேல்குலேட்டிவா இருப்பாங்க நாளைக்கு என்ன நடக்க போது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கே பிளான் பண்ணுவாங்க ஒருத்தர் முன்னாடி வந்து நின்னா அப்படின்னாக்கா இவங்க யாரு எதுக்காக உங்ககிட்ட பேசுறாங்க இவங்களுக்கு என்ன வேணும் நல்ல

எல்லாமே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்குங்க இந்த காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கையில உச்சம் பெறும் காலகட்டமா இருக்குங்க டக்குனு சூடாயிடுவீங்க கோவமாயிடுவீங்க அந்த கோபத்தை மட்டும் நீங்க கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா பாசிட்டிவ் சைடுல உங்களை மாதிரி உழைக்க ஆளே கிடையாதுங்க மத்தவங்க எல்லாம் எட்டு மணி நேரம் வேலை செய்யறாங்க டயர்ட் ஆயிடுறாங்க அப்படின்னாக்கா நீங்களா பதினாறு மணி நேரம் வேலை செஞ்சாலும் சலைக்க சலைக்க செய்வீங்க உங்களுக்கு மனசும் தெம்பா இருக்கும் புத்தியும் கூர்மையா இருக்கும் உடம்பும் பலமா இருக்கும் அந்த அளவுக்கு உங்களுடைய நட்சத்திர அதிபதி

பிரபஞ்சங்கள்ல இருந்து வெளியில வந்து மறுபிறவி எடுத்ததற்கு நிகரான ஒரு மாற்றத்தை நீங்க அடைய போறீங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல திரும்பவும் சொல்றேன் கோடி கணக்குல மகாலட்சுமி உங்களுடைய வீட்டு கூறைய பிச்சுக்கிட்டு கொட்டினா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல அதற்கான காலகட்டம் தான் இது என்னக்கா ராகு பகவான் கேது பகவான் சனி பகவான் குரு பகவான் சுக்கிர பகவான் சூரிய பகவான் என்று அனைத்து அதிமுக்கிய கிரகங்களுமே உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிற காலகட்டமா இந்த எட்நூறு நாட்கள் இந்த இரண்டரை வருடங்கள் அமையுங்க அதுல எந்த மாற்றமும் இல்லங்க கூடவே பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டான இடத்துக்கு வந்துட்டாரு அவர் வேலை கிடைக்கல அப்படின்னாக்கா வேலையை வாங்கி குடுத்துருவார் அப்படின்னு சொல்லலாம் செய்யற வேலையில எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லாம போன பத்து வருஷமா ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு இன்க்ரீமெண்ட் போட்டதால விலவாசி என்னவோ மூணு மடங்கு ஏறிடுச்சு சம்பளம் என்னவோ ஏதோ கொஞ்சம் தம் உண்டு தான் ஏறி இருக்குன்னு நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்லிருக்கீங்க உங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல வருமானம் உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு வேலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகும் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா ஏற்கனவே நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி சொன்னதுல குருஜி இந்த மாதிரி நான் வேலையை விட்டுலான் இருக்கேன் வேலையில எக்கச்சக்க பிரச்சனை இருக்கு எப்படா என்ன தூக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க என்ன புடிச்சு அமுக்குறாங்க என்னால முன்னேறவே முடியல என்னதான் வேலையை நல்லா செஞ்சாலும் ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க நான் சூப்பரா வேலை செய்யறேன் நல்லா வேலை செய்யறேன் ஆனா என்னை விட சரியா வேலை செய்யாதவனுக்கு எல்லாம் ஜாலரா அடிக்கிறான் காக்கா பிடிக்கிறான் அப்படின்றதுக்காகவே ப்ரமோஷன் இன்கிரிமெண்ட் அவார்டு ரிவார்டுன்னு சொல்லி கொடுக்குறாங்க நல்ல பேரை கொடுக்குறாங்க ஆனா

இருக்கு உத்தியோக உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு இன்னும் நிறைய பேரு இந்த காலகட்டத்துல இரண்டாவது வேலையை செய்வீங்க செகண்ட் இன்கம் உங்களுக்கு கட்டாயமா கிடைக்கும் பார்ட் டைம்ல ஒரு வேலையை செய்யலாம் இல்ல ஏதாவது தொழில் செய்யலாம் ஆன்லைன்லயே ஏதாவது நீங்க சேல்ஸ் பண்ணலாம் ஆன்லைன்ல தொழில ஆரம்பிக்கலாம் அதன் மூலமா பணம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு நிறைய பேருக்கு வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்திகள் எல்லாமே வரும் நிறைய பேர் கேட்ட அடுத்த கேள்வி சொந்தமா ஒரு வீடு இல்லங்க எலி வலையா இருந்தாலும் தனி வலையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன் அதற்க வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிருக்கீங்க இந்த காலகட்டத்துல குரு பகவானுடைய பார்வையால சொந்த வீடு வாங்குறதுக்கு சொந்த நிலம் வாங்குறதுக்கு சொந்த மனை வாங்குறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு நீங்க ட்ரை பண்ணி பாருங்களேன் முக்கியமா நீங்க ஒரு வீட போய் பாருங்க இடத்த போய் பாருங்க அந்த இடத்துல இருக்க அந்த வாஸ்து புருஷன் உங்களை கூப்பிடணும் அந்த இடத்தை நீங்க சொந்தமாக்கிக்கணும் நிறைய பேர் நான் பாத்துருக்கேங்க எக்கச்சக்கமா பணம் வச்சிருப்பாங்க கார் வச்சிருப்பாங்க சொந்த வீடு இருக்காது அவங்க இருக்கிற ஊர்ல வடகு வீட்லயே பல வருஷமா ஓட்டிட்டு இருப்பாங்க அவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல சொந்த வீடு அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க முக்கியமா இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல திருமணம் மனசுக்கு பிடிச்ச மணமகன் மணமகளுடன் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அந்த திருமணத்தால உங்களுடைய வீட்டுல சந்தோஷம் தாண்டவம் ஆடும் அப்படின்னு சொல்லலாம் உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமுமே குதூகலமா இருப்பாங்க இப்ப வரப்போதுங்க உங்களுடைய வாழ்க்கையில சுபமங்கல நிகழ்ச்சிகள் வரிசையா ஒண்ணு ஒன்னா நடக்கும் திருமணம் ஆளாகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும் காதல்ல பிரச்சனை இருந்தவர்களுக்கு காதல் கை கொடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு அந்த காதல் திருமணம் வரைக்கும் போய் முடியறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு இரு வீட்டாரின் சம்மதத்துடன் திருமணம் நடக்கும் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்கணும் அப்படின்னாக்க இந்த காலகட்டத்தில் ஆரம்பிக்கலாம் முக்கியமா மே மாசத்துக்கு பிறகு வரப்போற குரு பயிற்சியில இருந்து உங்களுக்கு அட்டகாசமா இருக்குங்க அந்த காலகட்டத்தில் குரு பகவான் மனைவி மக்கள் சுய தொழில் கூட்டாளி ஸ்தானத்தை பாக்குறாரு குரு பகவான் ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள உங்களுடைய வாழ்க்கையில கொடுக்க போறாருங்க அதனால ஜாலியா இருங்க சந்தோஷமா இருங்க அத பத்தி நான் நான் சீக்கிரமா போறேன் நம்ம சேனல இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்துல இருக்க பெல் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் நிறைய சூட்சமங்களை நான் சொல்றேன் அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க வாழ்க்கையில ஜம்முன்னு இருக்கலாம் அந்த குரு பகவான் தான் சகல பாக்கிய பிராப்தி ரஸ்து அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஏகப்பட்ட சுபமங்கல நிகழ்ச்சிகளை உங்க வீட்டுல கொடுக்க போற

கூறி எதை பத்தியும் பயப்படாதீங்க தைரியமா இருங்க நல்ல விஷயங்கள் நிறைய நடக்க போகுது பணப்புழக்கம் தாராளமா இருக்கும் நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுக்கே போவாங்க வேற ஊருக்கு போயிட்டு வேலை செய்வாங்க வேற ஊர்ல சம்பாதிச்ச பணத்தை கொண்டு வந்து சொந்த ஊர்ல சொந்த நாட்டுல தொழில் தொடங்குவாங்க அப்படியே தொழில் தொடங்கினாலும் அந்த தொழில சீக்கிரமாகவே நல்ல லாபத்தை பார்ப்பாங்க மாற்றங்கள் நிறைய நடக்குங்க உங்களுடைய வாழ்க்கையில வீடு மாறதா இருக்கலாம் வேலை மாறதா இருக்கலாம் வேற ஊருக்கே போறதா இருக்கலாம் தொழில

வேண்டியதை கொடுத்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தும் சனி பயிற்சியாக இந்த சனி பயிற்சி அமையுங்க இதுவரை மாறாத உங்களுடைய வாழ்க்கை இப்ப மாறியே தீருங்க நினைக்கிற எல்லாமே நடந்தேறும் முக்கியமா சொல்றேன் உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்வதற்கு இந்த சனி பயிற்சியே நிரந்தர தீர்வுங்க இதுவரைக்கும் பயந்ததெல்லாம் போகுங்க மனசுக்குள்ள ஒரு பயம் ஒரு பதனை இருந்துகிட்டே இருக்கும் திரும்பவும் தோத்துடுவோமோ என்னடா இது வாழ்க்கை இப்படியே இருக்கே என் கூட படிச்சவங்க என் கூட வேலை செஞ்சவங்க எல்லாம் எங்கயோ போயிட்டாங்க நம்ம அதே இடத்துல நிக்கிறோமே அப்படின்னு சொல்லி

வருடங்களா தள்ளி போயிருக்கு ஒரு முக்கியமான விஷயம் எங்க வீட்டுல ரொம்ப சந்தோஷமே இல்லாம இருக்கிறோம் வீட்டுல நல்ல காரியங்கள் நடந்தே பல வருடங்கள் ஆயிடுச்சு என்னுடைய திருமணத்துக்காக பிள்ளையின் திருமணத்துக்காக

ஒரு சிலருக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு ரயில்வேவா இருக்கட்டும் பேங்கிங்கா இருக்கட்டும் டிஎன்பிஎஸ்சி இருக்கட்டும் டீச்சிங் போலீஸ் மிலிட்டரி அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் அதை கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க ஒரு சிலர் வெளிநாடு போறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க ஏன்னா அதற்கேற்ற இடத்துல தான் குரு பகவான் இருக்காரு ராகு பகவானும் மிக சிறந்த சப்போர்ட்டை கொடுக்கிறார் ஏன்னா ராகு பகவான் கடல் கடந்த வாணிபத்துக்கான அதிபதி இந்த காலகட்டத்தில் நீங்க கடல் கடந்து போய் படிக்கிறதா இருக்கட்டும் வேலை செய்யறதா இருக்கட்டும் தொழில் செய்யறதா இருக்கட்டும் இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் மாதிரி

நீங்க கவனிச்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னாக்கா உங்களுடைய சொந்த வாழ்க்கைய நிம்மதியா வச்சுக்கோங்க கணவன் மனைவி இடையே சகவாசம் தண்ணி மது மாது இந்த மாதிரி இல்லாம மத்தபடி உங்களுக்கு எல்லாமே அட்டகாசமா அற்புதமா இருக்கு முக்கியமா இந்த காலகட்டத்தில் உங்களால முடிஞ்ச புண்ணியங்களை சேர்த்துக்கோங்க பத்து ரூபாய் பிஸ்கட் பாக்கெட் வாங்கி கொடுத்தாலும் புண்ணியம் தான் கோடி கணக்குல செலவு பண்ணி பண்ணி அன்னதானம் போட்டாலும் புண்ணியம் தான் உங்க வசதிக்கு எது முடியுமோ அத நீங்க செய்யுங்க அது போதும் உங்களுடைய கஷ்டகாலங்கள் எல்லாமே விலக போகுது அப்படின்னு சொல்லாங்க முடிஞ்சா திருவண்ணாமலை கிரிவலம் மூன்று மாதம் பௌர்ணமி தினத்தன்று போயிட்டு வரது உங்களை ஏகப்பட்ட பாசிட்டிவிட்டிய புடிச்சு இழுக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி நான் சொல்றது நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன் இருக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க போன் பண்ணுங்க நேரா வந்து பாருங்க கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டோன்னு தட்டோங்க மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள் அவ்வளவுதாங்க இந்த பயிற்சி சாம தூளா தாங்க இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிட இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படி எல்லாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்